திருக்குறள் சொன்னா போதுமா? வேட்டி சட்டை கட்டினா போதுமா? தமிழ்ல பேசினா போதுமா? தமிழ் நான் படிக்காம விட்டேன்னு வருத்தப்பட்டா போதுமா? சரி, நேற்று கோவைக்கு வந்தீங்க, என்ன திட்டத்தை சொன்னீங்க?
செந்தில் பாலாஜி எப்படி பேசியிருக்காருன்னு பார்த்தீங்களா? வேஷ்டி சட்டை போட்டால் போதுமா? தமிழ் படிக்க முடியல பேச முடியலன்னு வருத்தப்பட்டா போதுமா? பாஜக என்ன பண்ணியிருக்கு? மோடி தமிழகத்திற்காக தமிழ் மொழிக்காக என்ன பண்ணாரு? கோவைக்கு வந்து அவர் என்ன பண்ணாரு? சரி, கோவைக்கு போன உங்களுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் செம்மொழி பூங்கான்னு தொடங்கி வச்சு அதுல தமிழ் தாய் வாழ்த்து பாடலையாமே, தமிழ் தாய் வாழ்த்தையே புறக்கணிச்சிட்டாராமே, அது உங்களுக்கு தெரியுமானே? இதை பற்றி ஏதாவது பேசுங்க. பாஜக தமிழுக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்குறீங்க. அடுத்து வருவோம். இந்த வீடியோவுக்கு பதில் சொல்றதுக்கு முன்பாக இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன், அதை பாருங்க. நிரந்தர டிஜிபி பதவிக்கு அதிகாரி இல்லாதது எவ்வளவு பெரிய பிரச்சனைன்றதை நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம் தமிழகத்தில். இது குறித்து எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கிறார். இதை கொஞ்சம் பாருங்களேன்.
மத்திய தேர்வாணையம் பணியாளர் தேர்வாணையம் அனுப்பப்பட்ட பிறகும் இந்த டிஜிபி நியமனத்தில் இன்னும் காலதாமதம் செய்கின்றது, விரைந்து முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தினால் உச்சநீதிமன்றம் 3 வார காலம் அவகாசம் கொடுத்திருக்கு. இதுதான் நிலைமை. இன்றைக்கு சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி சொல்றார், இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அருகதை இல்லைங்கிறார். எனக்கு அருகதி இருக்குது, உங்களுக்கு அருகதி இருக்குதா என்று தெரியல. ஏன்னா இது மாநில அரசு அனுப்பப்பட்ட பட்டியல் தான், இது மத்திய அரசு அனுப்பப்பட்ட பட்டியல் அல்ல. மாநில அரசு தான் தகுதியான டிஜிபிகள் பணியாற்றக்கூடிய டிஜிபிகளை தேர்வு செஞ்சு மத்திய தேர்வாணைய அனுப்பப்பட்டிருக்குது. மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பப்பட்டு அங்க அந்த குழு, நான் சொன்ன இவர்களெல்லாம் இடம்பெற்ற குழு தான் இங்க அமைச்சிருக்கு. இப்ப என்னன்னா இந்த 3 பேரும் இவர்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டார்கள் என்று கருதி தான், கைப்பாவையாக இந்த அரசுக்கு செயல்பட மாட்டார்கள் என்று கருதி தான் இதுவரைக்கும் நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை. இதுதான் உண்மை.
பார்த்தீங்களா, எடப்பாடி அவர்கள் எவ்வளவு தெளிவாக ஆணித்தனமாக தனது கருத்தை தமிழகத்தில் நடக்கிறத என்ன வேணுன்றத அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாரா? இவருக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் உள்ள மாபெரும் ஒரு வித்தியாசத்தை சொல்கிறேன் பாருங்களேன். துண்டு சீட்டை வச்சுக்கிட்டு அதை பார்த்தும் தெளிவாக படிக்காம ஏன் தனது மகனுக்கு உடம்பு சரியில்லை அதனால தான் இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு வர முடியல அப்படின்றதையே அவர் ஒரு சீட்டை வச்சு தான் சொன்னார். அன்றே கணித்தாச்சோ அன்றே கணித்தார்னு யார் யாரையோ சொல்லிட்டு இருக்கீங்க. ஸ்டாலின் அவர்கள் கணிப்பை பார்த்தீங்களா? லைவ்ல அப்படியே நேரடியாக ஒருத்தர் முதல் கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு பதில் சொல்றாரு. அடுத்ததாக இரண்டாவதாக இவர் தான் கேள்வி கேட்க போறாரு, இந்த கேள்வி தான் கேட்க போறாருன்றதை முன்பாகவே கணிச்சு அதற்கு பதில் சொல்றாருன்னா இந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு முதல்வர் நமக்கெல்லாம் கிடைப்பாரா? காலரை தூக்கிட்டு நம்ம பெருமையாக சொல்லிக்க வேண்டாமா? கடன் வாங்குறதுல நம்ம தான் முதல் மாநிலம் அப்படின்னு சொல்லி காலரை தூக்கிட்டு சொல்ல வேண்டாமா? பெருமைப்படுறதுக்குன்னு எவ்வளவு விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவருக்கு அப்படியே நேர் எதிராக எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் எந்த ஒரு குறிப்பும் இல்லாமல் தெளிவாக பேசிகிட்டு இருக்காருங்க. எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுகிறாரு. இந்த மக்கள் சந்திப்பு போயிருந்தாருல்ல, ஊர் ஊராக கிராம கிராமமாக போய் மக்களை சந்திச்சிருந்தார்ல, அப்போ பாருங்களேன், வேனில் நின்றுக்கிட்டு அவர் பாட்டுக்கும் தங்கு தடை இல்லாமல் திக்காமல் பேசிட்டு இருக்காரு. தமிழ்ல பழமொழிய, திருக்குறளை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா நம்ம நைனா இளமை புகுத்தி விடும் அப்படின்னு சொல்லி திருக்குறளுக்கே இவங்க நைனா திருக்குறளுக்கு பொருள் எழுதுனா, ஆனா இந்த நைனா உதயநிதி அவர்களோட நைனா திருக்குறளையே புதுசாக எழுதுறாரு. ஸ்டாலின் திருக்குறள் அப்படின்னு எழுதி இளமை புகுத்தி விடும் அப்படின்னு சொல்லி ஒரு புது திருக்குறளே எழுதுறாருங்க. பழமொழியெல்லாம் புதுசு புதுசாக சொல்லுவார். யானை வரும் முன்னே மணி யோசை வரும் பின்னேன்றதை மாற்றி மணி யோசை வரும் முன்னே யானை வரும் பின்னே என்னமோ ஒன்று சொல்லிட்டு இருப்பார். அந்த மாதிரிலாம் மதில் மேலே பூனை மேலே இந்த மாதிரியான சங்கிலி பருப்பு தாலி அறுப்பு இந்த மாதிரி ஏதோ புது புது பழமொழிலாம் கண்டுபிடிச்சி மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு தமிழகத்தின் திமுக நைனா அவர்கள். ஆனால் எடப்பாடி அவர்கள் தெளிவாக சொல்லிட்டு இருக்காரு. அந்த மாதிரி தான் நிரந்தர ஒரு அதிகாரி டிஜிபி இல்லாததுனால தமிழகத்தின் சூழ்நிலை எந்த அளவுக்கு இருக்குது, சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத சொல்லிட்டு இருக்காரு. நமக்கு தான் அது புரிய மாட்டேங்குது. நம்ம கண்கூடாதானங்க பார்க்குறோம். போதைப் பொருள் எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு, போதை கடத்தல், போதை பொருள் பயன்பாடு எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு, எல்லாத்தையும் நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். ஆசிரியர்களை பள்ளிக்கு போகிற மாணவர்கள் மிரட்டுறது, ஏறினா ரயிலு இறங்குனா ஜெயிலுன்றதை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது மட்டுமா, போதைப் பொருள் கடத்தலில் முக்கியமான நபராக கருதப்படக்கூடிய கைது செஞ்சிருந்தாங்க ஜாஃபர் சாதிக். அவர் யாரு? திமுகவில இருந்த ஒரு நிர்வாகி. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் செஞ்ச அந்த நபர் யாரு? அவரும் திமுக நிர்வாகியும். அவரோட கார்ல அந்த கட்சி கொடி இருந்திருக்கு. அவரு திமுக முக்கிய நிர்வாகிகள் கூட தொடர்புல இருந்தாருன்னு அந்த சமயத்துல பல புகைப்படங்கள்லாம், ஏன் திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் கூட உட்காந்து சாப்பிட்றது, அவருக்கு சால்வை போடுறது, சிரிச்சு பேசுறது, அவரை வச்சு நிகழ்ச்சி நடத்துறதுன்னு பல சம்பவங்களை அந்த சமயத்தில் ஞானசேகரன் பேரை பார்த்தீங்களா, அவர் அந்த இது பண்ணி வச்சிருந்தாரு. இதில் முக்கியமான சம்பவம் என்ன தெரியுங்களா? கள்ளச்சந்தையில் மது விற்கப்படுகிறது, அங்கமா வந்து ஒரு மூட்டையில் வச்சு சாராயத்தை வித்துக்கிட்டு இருக்கான், இங்கே வந்து கள்ளச்சாராயம் காசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நீங்கள் காவல்துறைக்கு ஃபோன் பண்ணி சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாட்டினீங்க, அடுத்த குறி நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி யார் வந்து ஃபோன் பண்ணி காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கே கொலை மிரட்டல் போகுது. அந்த வித்துக்கிட்டு இருந்தவங்க போய் வெட்டுறதுக்கு தேடுறானுங்க. அவரு போய் சோளக்காட்டில் கம்மங்காட்டில் ஒளிஞ்சிருந்த நிகழ்வுகள் செய்திகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கூட சமீபத்தில் ராமேஸ்வரத்தில் அன்சாரி காக்கான்ற ஒருத்தர் இந்த மாதிரி மது வந்து சட்டத்துக்கு புறம்பாக விற்கப்படுது அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு தெரிவித்ததுக்காக அவரை படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான சம்பவம்லாம் இப்போ தமிழகத்தில் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. தப்பு செய்கிறவனை விட அந்த தப்பு நடக்குதுன்னு சொல்லி சொல்றவனுக்கு, தட்டி கேட்கிறவனுக்கு தான் இப்போ பாதுகாப்பு இல்லை. மணல் கடத்துறாங்கன்னு போய் தடுக்க போனால் விஏஓ மேலேயே லாரி ஏற்றி கொல்றானுங்க.
வெட்டி கொல்றானுங்க. தப்பு நடக்குதுன்னு மட்டும் சொல்றதுக்கே இப்போ பயமா இருக்கு. அந்த அளவுக்கு நைனா அவர்கள் சட்ட ஒழுங்கை தனது கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் நிரந்தர ஒரு அதிகாரி டிஜிபி பதவியில் இல்லாதது தான் இதற்கெல்லாம் காரணம். உடனே அதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக குரல் கொடுத்துக்கிட்டு வராரு. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் இதற்கு காது கொடுத்து கேட்கறதில்ல. அவர் வந்து முப்பெரும் விழா, பவள விழா, கருணாநிதி அவர்களுக்கு நூற்றாண்டு விழா, அப்புறம் இந்த கட்சிக்காரங்க சும்மா இல்லாமல் பகுத்தறிவு விழா, என்னென்னமோ விழாலாம் நடத்திட்டு இருப்பாங்க. விழா எடுத்து கொண்டாடக்கூடிய சூழ்நிலையிலையா தமிழகம் இருக்கு? ஏங்க, 60க்கு மேற்பட்ட தமிழர்கள் கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சியில் இறந்து போனாங்க. இதெல்லாம் கேட்கும்போதே ரொம்ப கஷ்டமா இல்லை? கொரோனா காலத்தில் இறந்து போனவங்களை விட திமுக ஆட்சி காலத்தில் இறந்து போனவங்க தான் அதிகம் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. யார் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்கன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்புனாங்கன்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கக்கூடிய இந்த திமுக அரசாங்கம் சமூக விரோதிகள் மேலே பெரிதளவில் நடவடிக்கை இருக்கா அப்படின்னா கேள்விக்குறிதான். இந்த நிரந்தர டிஜிபி இல்லாதது எவ்வளோ பிரச்சனைகள்லாம் உண்டாக்குதுன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேலும் என்ன சொல்றாருன்னா, தலையில்லாத உடலை போல காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது இந்த திமுக அரசாங்கத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அஜித்குமார் அவர்களோட மரணத்தையும் சேர்த்து தமிழகத்தில் திமுக அரசாங்கத்தில் நடந்த லாக்அப் டெத் மரணத்தின் எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? 25 லாக்அப் டெத் மரணங்கள் நடந்திருக்கு திமுக அரசாங்கத்தில். இனியாவது மக்களே ஒரு நல்ல ஒரு கட்சிக்கு, நல்ல ஒரு கூட்டணிக்கு வாக்கை கொடுத்து அவங்கள ஜெயிக்க வைக்க பாருங்க. எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி மீண்டும் இந்த கட்சியை தேர்ந்தெடுத்தீங்கன்னா இப்போ 4.5 ஆண்டு காலமாக நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோன்றது தினசரி செய்தியை பார்க்குறீங்களா இல்லையா? வெறும் சன் டிவியை மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்களா? கலைஞர் டிவி மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த மழை வெள்ளம் வந்தபோது கூட திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் எந்த மாதிரி செய்தியை வெளியிட்டாங்கன்னு நம்ம பார்த்தோம்ல. ஊரு ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு, வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு, நிற்க இடம் இல்லை, எல்லாம் மூழ்கி போச்சு. அப்போ இந்த ஊடகங்கள் ஒரு செய்தி வெளியிடுதுங்க. ஐயோ, இந்த கொடுமையை எங்கே போய் சொல்றது? மக்கள்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க. மழை வெள்ளம் வந்ததில் எல்லாம் நீச்சல் கற்று கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் நீச்சல் கற்றுக்கிட்டு இருக்காங்க, மீன் பிடிச்சி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. வீடு தேடியே மீன் அனுப்பும் திட்டம், இந்த பேர் தான் வைக்கல. மற்றபடி மக்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க, கொண்டாடிட்டு இருக்காங்க. எதுக்கு? மழை வெள்ளம் வீட்டுக்கு வந்துருச்சு, சாக்கடை தண்ணிலாம் வீட்டுக்கு வந்துருச்சுன்னு கொந்தளிச்சு போய் மக்கள்லாம் அவதிப்பட்டுக்கிட்டு குழந்தைக்கு பால் இல்லை, சாப்பிட சாப்பாடு இல்லை, குடிக்க தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் பெருந்துயரத்தில் இருக்கும்போது திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் இந்த மாதிரி செய்தியை வெளியிட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஊடகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழகம் செல்வ செழிப்பாக இருக்குது, குட்டி சிங்கப்பூராகவே மாறிடுச்சு. சென்னைலாம் ஐயோ வந்து பாருங்க, அது சிங்கார சென்னையாக மாறிடுச்சு. சிங்கப்பூர் அதிபரே மூக்கில் விரல் வைக்கிற அளவுக்கு சென்னையை உயர்த்தி கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படிம்பாங்க. இங்கே சுற்றுலா பூங்கா என்னென்னமோ அமைக்கிறாங்க. எது எதுக்கோ செலவு. இவங்க அப்பாவுக்கு பேனா வைக்கிறதுக்கு எத்தனையோ கோடி செலவு, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் சிறந்த சாலை இருக்கா அப்படின்னா இல்லை. சாலை சரியில்லாததுனால எவ்வளவு மரணம் நடந்துட்டு இருக்கு தெரியுங்களா தமிழகத்தில்? குறிப்பாக சென்னையில் பள்ளமும் மேடுமா இருக்குங்க. அதையும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. நிலாவில் போய் நம்மலாம் வசிக்க போகிறோம், அங்கே போய் பைக் ஓட்ட கற்றுக்கிறதுக்கு இங்கேயே நமக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. மேடு பள்ளத்தில் ஓட்ட இங்கேயே பயிற்சி கொடுக்கப்படுது. தொலைநோக்கு பார்வையில் இந்த திமுக அரசாங்கம் செயல்பட்டு இருக்குன்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை இது பெருமையாக பேசுகிறோன்னு அவங்க நினச்சிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன் அப்படின்னா சாலைகள் சரியில்லை. இந்த மாதிரி விளையாட்டுத்தனமான ஒரு ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி கண்டிப்பாக நம்ம வச்சே ஆகணும். அதுக்கு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரம்மாஸ்திரம் தான் 2026 தேர்தல். இதில் விஜய் அவர்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தமிழக மக்களுக்கு ஒரு உண்மையான விடியல் கிடைக்கணும் அப்படின்னா, உண்மையை சொல்லணும்னா உண்மையான ஒரு விடுதலை கிடைக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு நல்ல கூட்டணியில் கூட்டணி வைக்கணும். இல்லை நீங்கள் ஒரு நல்ல கூட்டணி அமைக்கணும். அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக இந்த மாதிரியான கூட்டணியை நீங்களும் சேர்ந்து அதை வலுப்படுத்தி திமுக ஆட்சிக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கீங்க, செயல்பட்டுட்டு இருக்கீங்க, எல்லாம் சூப்பர். ஆனால் ஜெயிக்கணும்ல. ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு பெரிய கூட்டணி அமைக்கணும். ஏன் தெரியலிங்க, என்ன சாபக்கேடோ தெரியல, திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் தான் பிளவுபட்டு கிடக்கு, வாக்கு செதறி போகுது. ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் பாருங்க, அதாவது பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள், அதிமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள், நாம் தமிழரை எதிர்க்கக்கூடிய கட்சிகள், பாமகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள், விஜய் கட்சியை எதிர்க்கக்கூடிய கட்சிகள், எல்லா கட்சியுமே ஒன்றா இருக்கும், ஒன்றா சேர்ந்து எதிர்க்கும். ஆனால் இந்த கட்சிகளை எதிர்க்கக்கூடிய கட்சிகள்லாம் தனித்தனியாக இருந்து எதிர்க்கும். அது எப்படி ஜெயிக்கும்? தனிமரம் தோப்பாகாது, ஒற்றுமையே வலிமை அப்படின்றத நம்ம சின்ன வயசுலேருந்தே படிச்சுட்டு இருக்கோம். அதை தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் தனியாக இருந்து போராடுவதை விட ஒரு பெரிய ஒரு கூட்டணி அமைத்து திமுக கூட்டணிக்கு எதிராக போராடி 2026 தேர்தலில் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடியலை வாங்கி தரணும் அப்படின்னா அது அதிமுகவுடன் ஒரு கூட்டணி வச்சா மட்டுமே சாத்தியப்படும். ஆகையால் நீங்கள் ஒரு நல்ல ஒரு கூட்டணியை அமைப்பீங்க, உருவாக்குவீங்க, சேருவீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்னும் சில காலங்கள் இருக்குது, காத்திருப்போம். நாம் முன்னாடியே ஒரு வீடியோ பார்த்துட்டோம், தமிழுக்காக இவங்க என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி. உண்மையாலுமே இப்போ உள்ள காலகட்டத்தில் தமிழ் தந்தை, தமிழகத்தின் தந்தை அப்படின்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு சால சிறப்பானது, சரியா பொருந்தும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க பாருங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லி ஐநா சபையில போய் பேசியிருந்தார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாடலை, ஏதாவது ஒரு வரலாற்று வரிகளை தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் எங்கேயாவது போய் பேசுனதா கேள்விப்பட்டிருக்கீங்க? துபாய்க்கு முதலீடுகளை ஈர்க்க முதலீட்டாளர்கள் சந்திப்புலாம் நடத்தியிருந்தார். துபாய்க்கு போயிருந்தார், சிங்கப்பூர் போயிருந்தார், ஏதோ கேள்விப்படாத நாடுகளுக்கெல்லாம் போயிருந்தார். அங்கெல்லாம் போன இவர் இது மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை பேசியிருந்திருப்பாரு. ஆனால் ஐநா சபைக்கே போய் பேசினவர் தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். புறநானூறு பாட்டு, ஔவையார் பாட்டு, திருக்குறளை பல மொழிகளில் மொழிபெயர்த்து அந்த நாட்டில் போய் வெளியிடுவது எவ்வளவு மாபெரும் சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காரு. அயோத்தியில தர்ம கொடி ஏற்றி வச்சுட்டு அந்த காவி கொடியை ஏற்றிட்டு அவர் பேசும்போது ஜனநாயகம்ன்றத நம்ம வெளிநாடுகள்ல இருந்து நம்ம கற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற சில அல்லற சில்லற பேசிட்டு இருக்கோம். அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நாம ஜனநாயகத்தை எங்கேருந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அவர் இந்த மாதிரி அல்லற சில்லறன்னு பேச மாட்டார், அந்த மாதிரியான நபர் கிடையாது. நம்ம புரியணுன்றதுக்காக நம்ம பாஷையில் சொல்கிறோம் அதை. அப்போது அந்த வரலாற்று நிகழ்வுல உலகமே பார்த்துட்டு இருக்குங்க. அந்த நிகழ்வை அப்போ பேசுறாரு, அந்த நிகழ்வுல வச்சு பேசுறாரு. நமக்கு இந்த ஜனநாயகத்தை கற்றுக் கொடுத்தது வெளிநாடுகள் இல்லை, தமிழ்நாடு. உத்திரமேரூர் அந்த ஊருக்கு போங்க, அங்க இருக்கிற கல்வெட்டு சொல்லும் பழந்தமிழர்களின் அரசியல் முறை எப்படி இருந்தது, குடவோலை முறைனா என்ன கேள்விப்பட்ட மாதிரி இருக்குமே. அதெல்லாம் பற்றி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்கிறாருங்க. இதுவரை இருந்த ஏதாவது ஒரு பிரதமர் இந்த மாதிரி பேசினதா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க? ஆனால் இவர் இந்த மாதிரியான ஒரு வரலாற்று நிகழ்வுல பேசி வச்சிருக்கிறார். ஆனால் திமுக தலைவர் கோவையில் திறந்து வச்சாரே செம்மொழி பூங்கா, அப்போ கூட தமிழ்தாய் வாழ்த்து பாடலை புறக்கணிச்சிட்டதான் நம்ம செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவர் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய தமிழுக்காக அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்குறாங்க. அவங்க செஞ்சது இருக்கட்டுங்க, திமுகவானது தமிழகத்திற்கு தமிழ் மொழிக்கு செஞ்ச சிறப்பு என்ன? தமிழ் மொழிக்காக இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு திட்டம் ஏதாவது உண்டா? தமிழ் பல்கலைக்கழகம் எத்தனை ஆரம்பித்தாங்க? தமிழ் மொழிக்காக என்ன பண்ணியிருக்காங்க? இதில் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்கலாம்ல. இவங்க என்ன பண்ணோன்னே சொல்லாமல் சொல்கிறதுக்கு ஏதாவது பண்ணியிருந்தா தானே சொல்கிறதுக்கு. அதனால தான் பாருங்க, ஆட்சி அதிகாரமே முடிய போகுது, தான் எதுவுமே பண்ணலன்றதுனால தான் மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தொடர்ச்சியாக மத்திய அரசாங்கத்தை குறை சொல்கிறது, எடப்பாடி அவர்களை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது. நீங்கள் ஏதாவது செஞ்சிருந்தீங்கன்னா செஞ்சதை சொல்லி வாக்கு கேளுங்களை பார்க்கலாம்.
நீங்கள் தனிச்சு நின்று ஜெயிக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அது உங்களுக்குமே தெரியும். தனிச்சு நீங்கள் இன்ன வரைக்கும் நின்னதே கிடையாது. அது அதிமுக அம்மா அவர்கள் செய்த மாபெரும் சாதனை. ஆனால் நீங்கள் அதை ஒரு காலத்தில் பண்ண முடியாது. ஆனால் கூட்டணி தான் வச்சுருக்கீங்க. ஆனால் நீங்கள் அதை செஞ்சோம் இதை செஞ்சோம்னு சொல்கிறீங்களே, இப்போ சொல்லுங்களேன், கருணாநிதி அவர்களின் ஆட்சியை மீண்டும் அமைப்போம் நாங்கள் ஜெயிச்சு வந்தா. இதில் பார்த்தீங்கன்னா ஓசி பஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தான் 1000 வருது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. மற்றபடி என்னத்தை பண்ணியிருக்கீங்க? இலவச சைக்கிள், லேப்டாப், தாலிக்கு தங்கம், இதெல்லாம் எங்கே போச்சு? அம்மா உணவகம், எவ்வளவோ நல்லது பண்ணுனாங்க அதிமுக ஆட்சியில். ஆனால் எல்லாத்துக்கும் தடையை போட்டுட்டு வந்து உக்காந்துக்கிட்டு நாங்கள் அதை செஞ்சோம் இதை செஞ்சோன்னு இவங்க கருணாநிதி அவர்களின் ஆட்சியை கொடுப்போம்னு சொல்ல முடியாது, சொல்ல மாட்டாங்க. சொன்னால் யாரும் வாக்கு போட மாட்டாங்கன்னு தெரியும். எலெக்ஷன் அப்போ இவங்ககிட்ட ஒரு வித்தை இருக்குது, அது நமக்கு தெரியும். அந்த வித்தையை காட்டலாம் அப்படின்னு சொல்லி தயாராக இருப்பாங்க. அதுக்காக எல்லாத்தையும் இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. எப்படியோ போயிட்டு போகுது. இவங்க தமிழ் தமிழ்னு பேசிகிட்டு இருக்காங்களே, இவங்க கட்சியில் இருக்கக்கூடிய இப்போ மேயராக இருக்காங்களே பிரியா அவர்கள், அவங்க தமிழை எந்த அளவுக்கு பேசுவாங்கன்றதை நம்ம கண்கூட பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். இன்னும் பல மேயர்கள்லாம் பதவி இருக்கும்போது எந்த அளவுக்கு தமிழை பேசினாங்க, படித்தாங்க பார்த்தோம்ல. ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி அவர்கள் தமிழை பேப்பரில் எழுதி வச்சு, சரியா எனக்கு தெரியல, பேப்பரில் தமிழில் தான் எழுதி வச்சு படிக்கிறாங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா ஓ காட் பியூட்டிஃபுல் அப்படின்ற ஒரு பாட்டை நம்மளாம் எப்படி எழுதுவோம்னா, ஓ அப்படின்றதுக்கு மேலே வந்து ஓன்னு தமிழ் எழுதிப்போம், காட் அப்படின்றத மேலே காட் கா இட் அப்படின்னு எழுதியிருப்போம். இந்த மாதிரி தங்கிலீஷை அப்போவே மாற்றி படித்தவங்க நம்ம. இவங்க இந்த தமிழை தமிழை தான் எழுதி வச்சு படிக்கிறாங்களா அப்படின்றது தெரியல. ஆனால் எழுதி வச்சு படிக்கும் போதுமே தத்தி குத்தி தடுமாறி பேசக்கூடிய இவங்க தமிழை வளர்த்தோம், இவங்க என்ன தமிழை பற்றி பேசுறதுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. வரக்கூடிய தேர்தல் தான், நம்ம தான், நீங்கள் தான் இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும், பாடத்தை புகற்றணும்.